முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான கும்பகோணம் அருகேயுள்ள சுவாமிமலையில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகையை முன்னிட்டு காலை தேரோட்டமும் இரவு கார்த்திகை தீபம் ஏற்றும் வைபவமும் நடைபெறுகிறது. கும்பகோணம் அருகேயுள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாகும். இல்லத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா பனிரெண்டு நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோலவே இவ்வாண்டுக்கான விழா இன்று வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு திரவிய பொடி, மஞ்சள் பொடி, மாப்பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் என பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து யானை உருவம் பொறிக்கப்பட்ட கொடி தங்க கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு கார்த்திகை தீப திருவிழா தொடங்கியது. தினமும் காலை மாலை என இருவேளையும் சாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கார்த்திகை தீபம் வருகின்ற பதிமூன்றாம் தேதி காலை திரு தேரோட்டமும் இரவு கார்த்திகை தீப காட்சிகளும் நடைபெறுகின்றது.